குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் குளித்தலை மகளிர் காவல் ஆய்வாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மற்றும் ஒருநாள் நீதிமன்றம் புறக்கணிப்பு செய்வதாக முடிவு செய்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் அலுவலகத்தில் இன்று மதியம் நடைபெற்ற அவசர கூட்டத்திற்கு வழக்கறிஞர் சங்க தலைவரும் அரசு வழக்கறிஞருமான சாகுல் ஹமீது தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் நாகராஜன், சங்க பொருளாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் குளித்தலை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைவாணியின் வழக்கறிஞர் விரோத செயல்பாடுகளை வன்மையாக கண்டிப்பது என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 2. ஒரு வழக்கிற்காக ஜோதி என்ற பெண் நிபந்தனை ஜாமீனில் கையொப்பம் இட சென்றபொழுது ஆய்வாளர் கலைவாணி வழக்கறிஞர்களிடம் ஜாமீன் எடுப்பதற்கு எவ்வளவு தொகை கொடுத்தீர்கள் என கேட்டு அச்சுறுத்தியுள்ளார். ஜோதி என்பவர் தன்னுடைய வழக்கறிஞரான மதுவிடம் இது பற்றி விவரங்களை கூற சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளரிடம் வழக்கறிஞர் மீதும் அவருடைய ஜூனியர் வழக்கறிஞர்களுடன் சென்று கேட்டபொழுது நான் அப்படித்தான் பேசுவேன் என்று வழக்கறிஞர்களை அச்சுறுத்தும் வகையில் மிரட்டியும் வரவேற்பு நோட்டில் கையொப்பம் இடுங்கள் என மிரட்டியுள்ளார். மேற்படி செயல் வழக்கறிஞர்கள் இடையே மனதை புண்படுத்தும் வகையில் செயல்பட்ட சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 3. நாளை 19 குளித்தலை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் செயலை கண்டித்து குளித்தலையில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் பணியில் இருந்து விலகி இருப்பது என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 4. நாளை 19ஆம் தேதி காலை 11 மணிக்கு குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு வெளியே வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தீர்மானிக்கப்படுகிறது. இந்த அவசர கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.